நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சிக்கன் ஒயிட் ரைஸும் சிக்கன் கிரேவியும் பார்க்க போகிறோம். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் சமைக்க போகிறது கிடையாது, என்னோடய பையன் ஹாஜா தான் சமைக்க போகிறாரு. அதனால இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான் எனக்கு. ஓகே, எப்படி சமைச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்கள் எல்லாருக்காகவும் நான் தான் சமைச்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சிக்கன் கிரேவியும் சிக்கன் ஒயிட் ரைஸும் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான காம்பினேஷன். வீட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே, சிக்கன் ஒயிட் ரைஸ்க்கும் சிக்கன் கிரேவிக்கும் சேர்த்து ஒரு முழு சிக்கனாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் கழுவி எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து சமையல் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் சமைக்க போகிறதில்ல, நம்ம வந்து பால்கனியில் தான் சமைக்க போகிறோம். கிச்சனில் வந்து ரொம்ப வேர்த்து கொட்டும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா காத்தோட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் பார்க்குறதுக்கும் இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ ஹாஜா வந்து வெங்காயம், தக்காளி, மல்லி புதினா இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு கட் பண்ண போகிறாரு. நம்ம சேனலை ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்க ஹாஜாவை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஹாஜா வந்து நம்ம சேனலில் இது வரைக்கும் 2 லைவ் வீடியோவில் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு ஒரு லைவ் வீடியோவில் வந்தார். நேற்று பண்ண லைவ் வீடியோலையும் ஹாஜா வந்திருக்காரு. நேற்று சண்டே காலேஜ் லீவில் ஹாஜா வந்து ஃப்ரீயாக இருந்தார். எனக்கு சமையல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா, ஃபுல்லாக நானே சமைச்சிடுறேன், நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஹாஜா அப்படி சொன்ன உடனேயுமே நான் ஓகே சொல்லிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்மளுக்கு ரெஸ்ட் கிடச்ச மாதிரியும் ஆச்சு. அடுத்து வந்து நம்ம சேனலுக்காக இது அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு தோணுச்சு. இப்போ உடனே அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு இப்போ ஹாஜா வந்து எல்லாமே கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் சமைச்சிட்ருப்பேன், ஹாஜா வந்து வீடியோ எடுப்பார். இப்போ வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், ஹாஜா வந்து சமைக்க போகிறாரு. நம்ம எல்லாருக்காண்டியும் ரொம்ப கஷ்டப்பட்டு சமையல் பண்ணியிருக்காரு. நீங்கள் எல்லாரும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே வந்து ஃபேஸ் காட்டிட்டு தான் சமைக்க சொன்னேன். முடியவே முடியாது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டில் பேசியிருக்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப கூச்சப்பட்டுட்டே பேசினார். அதை எடுக்கிறதுக்கு எனக்கு பல மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ சமையல் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. ஃபஸ்ட்டு தேங்காய் பால், அடுத்து வந்து கடலைப்பருப்பு, அடுத்து தாளிக்கிறதுக்கு சீரகம், சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அடுத்து வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து அவர் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதாவது ரைஸ் குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தாளிக்கிறது மட்டும் கேஸில் வச்சு செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரைஸ் குக்கரோட பாத்திரத்துலேயே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து ரெடியானதுக்கப்புறம் நம்ம ரைஸ் குக்கரில் எடுத்து வச்சு தம் போட்டுடலாம். இப்போ வந்து பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இதில் வந்து கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சம் ஆயிலும் வந்து ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான பொருளோட அளவுகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க மறந்துடாமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆயிலும் நெய்யும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம தாளிக்க வச்சுருந்ததை போட்டுடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுலேயே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கிரேவிக்கும் ரைஸ்க்கும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம். அதனால் பாதியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் ஒயிட் ரைஸ் தான் செஞ்சிட்ருக்காரு. நம்ம இந்த ரைஸில் வந்து சிக்கனும் சேர்த்துக்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டாரு. இது எல்லாமே நல்லா வதங்கினதும் இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனில் தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயில் அதோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ சிக்கன் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி கலர் மாறி வந்துருச்சு. அடுத்து நம்ம இதில் 1 மணி நேரம் ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் இந்த ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓகே, இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரைப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 டம்ளர் தேங்காய் பால், 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம், சீரக சம்பா ரைஸ்லேயும் செய்யலாம். பாஸ்மதி ரைஸில் செய்கிறத விட சீரக சம்பா ரைஸில் செஞ்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அடுத்து நம்ம அரிசியை களைஞ்சி ஊற வச்சிடலாம். அரிசியை 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அப்படியே வச்சுருங்க. அந்த ஈரத்துலேயே நல்லா ஊறிடும். தேங்காய் பால் பொங்கி வர நேரத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் தேங்காய் பால் பொங்கி வந்துருச்சான்ட்டு. ஓகே, நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் குக்கரில் வச்சிடலாம். இப்போ நான் வந்து குக்கரில் எடுத்து வச்சுட்டேன். குக்கரில் வச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க மல்லி புதினாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதி வரட்டும்.
ஓகே, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. சோறு இன்னும் ரெடி ஆகலை, இன்னும் நல்லா வேகணும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அதுங்காட்டிலும் நம்ம சிக்கன் கிரேவியை ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கோம். ஆயிலும் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டாச்சு. அதுவும் லைட்டாக பொரிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து இதில் உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். ஓகே, இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து மல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த கிரேவியில் எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிரேவியாகவும் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதில் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓகே, இப்போ சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து அதிக புளிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அந்த மல்லித்தூள் வந்து நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மல்லித்தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து 1 ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதில் வந்து தண்ணி நம்ம அதிகமாக சேர்த்துடக்கூடாது, இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஹாஜா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குக்கரோட மூடியில் ஒரு ஹோல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஏதாச்சும் அடைச்சிட்டு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இப்போ மூடுறாரு. நம்ம எடுத்திருக்க சிக்கனை பொறுத்து 1லேருந்து 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம கம மணத்தோட உதிரி உதிரியான சிக்கன் ஒயிட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே நம்மளோட சிக்கன் கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, அவ்வளோதான், எங்களோட சமையல் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து ஹாஜா சூப்பராக பரிமாறி வச்சுருக்காரு. உதிரி உதிரியான நல்ல கம கம மணத்தோட சிக்கன் ஒயிட் ரைஸ். அடுத்து வந்து சிக்கன் கிரேவி. இதுக்கு வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன் வெங்காய பச்சடி. இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் பையன் கையால் சமைச்ச சாப்பாட்டை நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. என் பையன் சமைச்சாரு அப்படிங்கிறதுக்காகனே சொல்லலை, அடுத்து வந்து வீடியோக்காக அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, உண்மையிலேயே ரொம்ப அருமையாக வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.